பிரதமர் மோடி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை அனைத்து நிலைகளிலும் வளர்ச்சியடைய வைத்து உலக வரைபடத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்றி வைத்திருக்கிறார். உலக அரங்கில் முன்பு பத்தோடு பதினொன்றாக இருந்த india தற்போது தனிப்பெரும் ஆளுமை மிக்க நாடாக பிரதமர் மோடியால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்று இலக்கை நிர்ணயித்து ஒட்டுமொத்த இந்தியர்களையும் வழிநடத்தி வருகிறார் பிரதமர் narendramodi. பிரதமர் மோடியின் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கனவை அடைய ஒரு அங்கமாக olimpic போட்டிகளை இந்தியாவில் நடத்த திட்டமிட்டு அதற்கான ஆயத்த வேலைகளும் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் அகமதாபாத்தில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய உள்துறை அமைச்சர் amitshah, இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறில் குஜராத்தில் ஒலிம்பிக்கை நடத்த india இலக்கு நிர்ணயித்து பயணித்து வருகின்றது என்ற புதிய அப்டேட்டை போட்டுடைத்தார். அவர் விரிவாக பேசியதாவது: வத் நகர் பிரதமர் மோடியின் பிறந்த ஊர். அது மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்று என்பதனையும் நாம் அனைவரும் அறிவோம். அதன் அழியா தன்மையும் உயிரோட்டமும் ஒவ்வொரு சகாப்தத்திலும் நாட்டின் கலாச்சாரத்தில் தாக்கத்தை இந்த நகரம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வத் நகரின் பயணம் தொடர்கிறது. வத் நகர் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்பதற்கான வரலாற்று சான்றுகள் எங்களிடம் இருக்கிறது. இன்று வரலாறு மற்றும் அகழ்வாராய்ச்சி இரண்டும் ஒருங்கிணைந்த அருங்காட்சியகம் உலகில் எங்கும் இல்லை. ஆனால் அதுபோன்ற அருங்காட்சியகம் முன்னூறு கோடியில் தற்போது கட்டப்பட்டிருக்கிறது. வத் நகரின் கலாச்சாரத்தை உலக வரைபடத்தில் இடம்பெறச் செய்ததற்கு முனையும் பிரதமர் மோடியை நான் பாராட்ட விரும்புகிறேன். அருங்காட்சியக கட்டிடமானது வத் நகரின் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டு கால வரலாற்றை உயிர்ப்பித்திருக்கிறது. இந்த அருங்காட்சியகம் வத் நகரின் பண்டைய நாகரிகத்தின் உணர்வை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல் வணிகம், நகர கட்டுமானம், கலாச்சாரம், கல்வி மற்றும் நிர்வாகம் பற்றிய விவரங்களையும் தருகிறது. இந்த வத் நகரில் மிகப்பெரிய விளையாட்டு வளாகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டில் குஜராத்தில் olimpic போட்டியை நடத்துவதற்கு பிரதமர் மோடி இலக்கு வைத்திருக்கிறார். இதன் மூலம் வத் நகரில் இருக்கும் இளைஞர் ஒருவர் olimpic போட்டியில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிட்டும் என்று பேசினார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சர்வதேச olimpic கமிட்டியின் எதிர்கால போட்டியை நடத்தும் உரிமையை வழங்கும் கமிஷனிடம் இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு olimpic மற்றும் பாரா olimpic போட்டிகளை நடத்துவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தும் விருப்ப கடிதத்தை india சமர்ப்பித்தது கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.